அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இன்றைக்கி வந்து sundayvlog தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சண்டே எங்களுடைய வேலைகள். காலையிலே பார்த்திங்கன்னா வந்து இடியாப்பம் தான் செய்யலான்னு இருந்தேன். கேழ்வரகு இடியாப்பம் வந்து ஃபஸ்ட்டு டே நைட்டு செஞ்சது இது. பசங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் உடம்பு முடியல, வயிறு சரியில்லாமல் இருக்காங்களா, அதனால் இடியாப்பம் தான் பெஸ்ட்டு. இந்த டைமில் தேங்காய் பால் போட்டு செஞ்சோம். ஆவியில் வேக வச்சது செஞ்சோன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக டைஜஷன் ஆகும், எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஆயிலும் சேர்த்துக்கக்கூடாது, காரமும் அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. அதனால் நான் வந்து இடியாப்பம் வந்து செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கேழ்வரகு மாவு ஒரே மாதிரி இடியாப்பம் போர் அடிக்கும் இல்லையா, அதனால் நைட்டு வந்து கேழ்வரகு இடியாப்பம் செஞ்சு கொடுத்தேன். பால் வந்து காய்ச்சி நம்ம சர்க்கரை போட்டு கொடுத்துட்டேன். தேங்காய் பால் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுதான் வந்து நான் வந்து செஞ்சிட்ருந்தேன். கேழ்வரகு வந்து கூழாக வச்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அது வந்து ஈவினிங் டிஃபன் அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் டைமில் வந்து கொடுக்கலாம். டிஃபனுக்கு வந்து இடியாப்பம் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஃபீவராக இருந்தாலுமே கூட குழந்தைங்களுக்கு இந்த இடியாப்பம்ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம ஆவியில் வேக வச்சிடுறோம், அதனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேழ்வரகும் ரொம்ப வந்து ஹெல்த்தியானது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கும். அதனால் இது வந்து நான் வந்து செஞ்சு கொடுத்தேன். நல்லா புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றணுங்க. ஊற்றுனாவே நமக்கு வந்து இடியாப்பம் சாஃப்டாக வந்துடும். தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ ரெண்டு பேருக்கும் வந்து நான் வந்து எடுத்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு கொஞ்சம் மெடிசன்ஸ்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு, அதுவும் வந்து கொடுக்கணும். ஒரு ஃபைவ் டேஸ்க்கு வந்து டாக்டர் கொடுத்து நம்ம ரெகுலராக கொடுத்தா தான் சரியாக போகும். கொஞ்சம் சுமாராக இருக்காங்க அப்படின்னு நம்ம ஏன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த அவங்க சொல்கிற டேஸ் வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணால் தான் ஃபுல்லாக வந்து க்யூர் ஆகும். இல்லைன்னா டக்குன்னு திரும்பவும் சான்சஸ் இருக்குது. அதனால தான் இப்போ வந்து சாப்பிட வந்து நம்ம பசங்களுக்கு வந்து கொடுத்துர்லாம். நைட்டு டிஃபன் வந்து நான் இதுதான் செஞ்சேன் முதல் நாள் நைட்டு. நெக்ஸ்ட்டு மார்னிங்கும் பார்த்திங்கன்னா இடியாப்பம். இது வந்து பச்சரிசி மாவு இடியாப்பம். நைட்டு வந்து கேழ்வரகு மாவு இடியாப்பமா, காலையில் பச்சரிசி மாவு இடியாப்பம். ஏன்னா வந்து ஒரே மாதிரி போர் அடிக்கும் அப்படிங்கிறதுனால இது வந்து நான் வந்து பண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் வந்து கொழுக்கட்டை மாதிரியும் ஸ்நாக்ஸ் டைமில் வந்து நான் செஞ்சு கொடுத்தேன். ஏன்னா வேறு எதுவும் உங்களுக்கு வந்து ஆயில் ஐட்டமோ இல்லை எதுவும் இந்த சிப்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால செஞ்சு கொடுப்பேன். நான் எப்பயுமே வீட்டில் தாங்க செஞ்சு கொடுப்பேன். அன்றைக்கி ஒரு நாள் வெளியில் போயிட்டேன். வெளியில் போகிறதுனால நம்ம வந்து செய்ய முடியலங்கிறதுனால நம்ம கடையில் வாங்கி கொடுத்தோம். அது வந்து எப்போவுமே சாப்பிட்றவங்களுக்கு வந்து செட் ஆகிடும். வெளியில் அதிகமாக சாப்பிடாம என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்றது வந்து குழந்தைங்களுக்கு செட் ஆகாது. அந்த ஆயில் ஐட்டம் வந்து செட் ஆகாது. அதுதான் இப்போ ஆயிடுச்சு பசங்களுக்கு. நான் வந்து ரொம்ப சி என்னடா அது இப்படி பண்ணிட்டோமேன்னு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணேன். மோஸ்ட்லி அவுட் சைட் ஃபுட்டே வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க பசங்களுக்கு. நம்ம வந்து சிம்பிளாக வீட்டிலேயே நம்ம வந்து செஞ்சு கொடுத்தாலுமே அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ இப்போ ரொம்ப வந்து ஹைஜீனிக்கான கடையாக இருந்தாலும் பெரிய பெரிய கடைகளாக இருந்தாலுமே சரி, தண்ணியில் வந்து நமக்கு வர சான்சஸ் இருக்குது நிறையன்னு சொல்கிறாங்க. தண்ணி மூலயமா இந்த மாதிரி நமக்கு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுதான் தண்ணியால் கூட மே மேஜராக வரும் தண்ணியால் அப்படின்றாங்க. அதுதான் நம்ம வந்து காலையிலே வந்து இடியாப்பமும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே சண்டேனா பொங்கல் தான் நான் வந்து செஞ்சு கொடுப்பேன். இப்போ வந்து பொங்கல் நெய் வந்து சேர்க்க வேணாம் அப்படிங்கிறதுனால பொங்கல் அவாய்ட் பண்ணிவிட்டு இடியாப்பம் காலைக்கும் இதே மாதிரி புழிஞ்சு தேங்காய் பால் எடுத்து கொஞ்சம் பசும்பால் காய்ச்சி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். அதுதான் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டாகவும் இருக்குது. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டைமில் வந்து அவங்க வந்து எடுத்துக்கிற மாதிரியான ஃபுட்டாகவும் இருக்குது இல்லையா, அதனால தான் ஃபீவர் அந்த மாதிரினாலும் கஞ்சி கொடுப்பேன். கஞ்சி கொடுத்துட்டு இட்லி ஒரு டைம் இடியாப்பம் அந்த மாதிரி கொடுத்துருவேன். என்னடா அது நமக்கு உடம்பு சரியில்லையே இப்படியே கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெறுத்து போயிடுவாங்க. அதனால் நம்ம மாற்றி மாற்றி வந்து இந்த மாதிரி ஆவியில் வேக வச்ச ஃபுட்டை வந்து கண்டிப்பாக அந்த டைம் நம்ம கொடுக்கணும். ஏன்னா அந்த டைம் நமக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகிற ஃபுட்டாக இருக்கணும். கண்டிப்பாக இதுதான் நம்ம கொடுக்கணும். அதனால் வந்து இடியாப்பம் ரெசிபி தான் ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொழுக்கட்டை அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறேன். பொட்டுக்கடலை அது கூட நான் வந்து சாப்பிட கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து நைட்டு காலையில் வந்து நைட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்குது தண்ணின்னு சொல்லிட்டு நான் கழுவில் எடுத்து வச்சுட்டு நான் ரெண்டு வேளையும் சேர்ந்த பாத்திரம் நிறையா ஆகிடுச்சு. பாத்திரம் நிறையா இருந்தால் நான் கொல்லை பக்கம் போட்டு கழுவுறது. அதனால தான் அதுவும் வெயில் நல்லா சுல்லுன்னு அடிக்குது. வெயிலில் வந்து உட்காந்துட்டு கழுவும் போது நல்லா குளிருக்கு ஒரு மாதிரி இருக்குது. வெயில் சுல்லுன்னு அடிக்கிறதுனால வெளியில் வச்சு கழுவுனேன். அதுவும்
நல்லா துளிர் விட்டுருக்கா. துளிர் விட்டு இதில் ஒரு மொட்டு வச்சுருக்கு. இதில் என்னம்மா மொட்டு இப்போதாம்மா வைக்கிது. இது ஃபுல்லாக நான் வந்து கூட்டினேன்.
இதுதானே சிவப்பு பல்லுன்னு சொல்லுவாங்களே, சிவப்பு கருப்பு.
ம் ஆமாம், அங்கே மேலேருந்து இதை கட் பண்ணி விட்டா இந்த கொடி திருப்பியும் வருது. இங்கே வா வாமா காட்டுது காட்டு. இது வந்து கருவேப்பிலை வந்து குருவியே ஏதோ விதை போட்டிருக்கு போல இருக்கு. அழகாக வந்து வளர்ந்துருக்கு. ஆக்சுவலாக அங்கே வந்து வெத்தலை கொடி நம்ம வச்சுருந்தோம், நல்லா செழிப்பாக இருந்துச்சு, காஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை வருது. இது அது ஒரு பொடியாக வரட்டும். வெத்தலை இது வரைக்கும் இவ்வளோ இடத்துக்கு வந்துருந்துச்சு வெத்தலை. இதோட ஹீட்லையே என்னன்னு தெரியல, அருமையாக இருந்துச்சு. ஆயிடுச்சுமா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
நெக்ஸ்ட்டு வந்து பாத்திரம் எல்லாமே வந்து கழுவி வெயிலில் வச்சுருக்கேன் பாருங்கள். வெயில் எவ்வளோ நாள் இல்லாமல் ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. பாத்திரம் கழுவி நம்ம வெயிலில் வச்சு எடுத்தால் தான் நல்லா இருக்குமே, திருப்தியாக இருக்குமே. பெரிய பாத்திரம்லாம் கொஞ்சம் இந்த காம்பவுண்ட் வாலில் வந்து கவுத்தி வச்சுட்டேன். இதில் வந்து பக்கெட் வந்து மாவு அரைச்சது இருந்தது. அப்புறம் விளக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கழுவாமல் இருந்தது, அதுவும் வந்து கழுவி வச்சுருந்தேன். லஞ்ச் பேக் வந்து பாப்பா ரெண்டு பேரும் அவங்க அப்பாவோடதும் வாரம் வாரம் வந்து துவைச்சி போட்டுறது. அப்புறம் இட்லி துணி தனியாக வெயிலில் போடணுங்க. இட்லி துணி கூட வெயிலில் போடாமல் கடுப்பாக இருந்துச்சு, சரியாக வெயில் இல்லாமலே. இப்போ தான் வெயிலே கொஞ்சம் சுள்ளுன்னு அடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று. அதுக்கப்புறம் பருப்பு எல்லாம் காய வச்சுருந்தேன். காஞ்ச மிளகாவும் ஒரு மாதிரி பூத்த மாதிரி இருந்துச்சு. வெயிலில் வச்சுருக்கேன், சரியானா பார்க்கணும். இல்லைன்னா அதையும் வந்து நல்லா தொடச்சிட்டு நம்ம வந்து வெறும் வாணலில் போட்டு நல்லா சூடு பண்ணோன்னா நல்லா ஆகிடும். ஒரு மாதிரி சவுண்டு வரும். இல்லை ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு இருக்குது, ஈரம் ஒரு மாதிரி பூத்த மாதிரி. வெயில் பார்த்தாவே நமக்கு என்ன காய வைக்கணும் என்ன செய்யலாம் அப்படின்னு தோணுது. ஆனாலும் எல்லாமும் கொண்டு மாடியில் போட்டோன்னா எடுத்துகிட்டு வர சிரமமாக இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றுன்னு சொல்லி பிரித்து செய்யலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து செஞ்சிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து துணியெல்லாம் துவைச்சி மேலே போட்டிருந்தேன். இது வந்து ஒரு நாலு மணிக்குள்ளே எடுத்தாதாங்க, இல்லைன்னா துணி கூட அப்படியே சில்லு சில்லுன்னு இருக்குது. அப்புறம் லஞ்ச் டவலு, கிச்சன் டவல் இதெல்லாம் ஊற வச்சுருந்தேன். அதையும் வந்து த காய போட்டுட்டேன் வெயிலில். லஞ்ச் டவல் சரி கிச்சன் டவலுமே கொஞ்சம் ஷாம்பு போட்டு வெந்நீரில் ஊற வச்சு நம்ம துவைச்சோன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த எண்ணெய் ஒரு மாதிரி எண்ணெய் சிக்கு மாதிரி ஸ்மெல் அடிக்கும்ல, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு நாளோ இல்லை ஒரு நைட்டு ஃபுல்லாகவோ ஊற வைக்கணுங்க. பூவெல்லாம் வந்து ஈவினிங் தான் வந்து பறிக்கணும். அப்புறம் பசங்களுக்கு வந்து மருந்தெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருந்தேன். இந்த சேஷவாக இருக்குது பாருங்கள், அந்த பவுடர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வெந்நீரில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நைட்டுக்கு மட்டும் இது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு இந்த சிரப் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸ்டொமக் க்ளீனாக இருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மல்டிவிட்டமின் சிரப்பும் கொடுத்துருக்காங்க, முன்னாடியே கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன். அது வந்து கொஞ்சம் இந்த மெடிசன்ஸ்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கப்போ தான் அது வந்து கொடுக்கணும். அதெல்லாம் வந்து பாப்பாவுக்கு வந்து கொடுத்துட்டு எடுத்து வந்து வச்சிட்ருந்தேன். காலைக்கும் நைட்டுக்கும் மட்டும்தான், மத்தியானத்துக்கெலாம் எந்த ஒரு மெடிசனும் கிடையாது, ரெண்டு வேளைக்கு மட்டும்தான். அது குடிக்கிறதுக்கே போதும் போதும் நான் அது டேப்லெட்லாம் சாப்பிடவே மாட்டுறாங்க. அப்புறம் தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷன் வந்து பிரார்த்தனாவுக்கு வந்து வச்சுருந்தாங்களாம். பாப்பா வந்து ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் வாங்கியிருக்கு பாருங்கள். ஸ்மைலி ஒன்று மேம் ஒட்டியிருக்காங்க, எவ்வளோ அழகாக வாங்கியிருக்குது. இங்கிலீஷ் இதுவும் காம்படிஷன் வச்சுருக்காங்க, அது இன்னும் கொடுக்கல, தமிழ் மட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாப்பாவோட தமிழ் ஹேண்ட் ரைட்டிங், சின்ன பாப்பாவோடது. இங்கிலீஷ் கொடுத்து விடலை. இங்கிலீஷுமே நல்லா எழுதும், தமிழ் வந்து நல்லா பெருசு பெருசாக எழுதும். ஹேண்ட் ரைட்டிங் லெட்டர் வந்து நல்லா பெருசு பெருசாக எழுதும். அடுத்து பெரிய பாப்பாவுக்குமே காம்படிஷன் வச்சுருந்தாங்க. இங்கிலீஷ் மட்டுமே எழுதுனது வந்து காமிச்சது, எடுத்துகிட்டு வந்து காமிச்சது. இது வந்து பிரகன்யாவோடது, தமிழ் வந்து வைக்கலை, இங்கிலீஷ் மட்டும்தான் பெரிய பாப்பாவுக்கு. சின்னதுக்கு வந்து தமிழும் வச்சுருக்காங்க, இங்கிலீஷும் வச்சுருக்காங்க. தமிழ் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ் இன்னும் கொடுக்கல, செலக்ட் பண்ணி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பெருசு பெருசாக எழுதும் பிரார்த்தனா. பிரகன்யா வந்து கொஞ்சம் சைஸ் சின்ன சின்னதாக எழுதும். ஹேண்ட் ரைட்டிங்குமே நல்லா வந்து இருக்கும், நல்லா எழுதுவாங்க. சண்டே அன்னைக்கு எங்களுக்கு வந்து இப்படி தாங்க இருந்துச்சு. டே வந்து இப்படி தான் போணுச்சு. நல்லா சுல்லுன்னு அடிக்கிற வெயிலில் வந்து எல்லாம் காய வச்சு போணுச்சு. நீங்கள் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.